ஒரு ஊரில் ரொம்ப கொடிய ஜமீன்தார் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட ஆளுகளை எல்லாம் ஏவி விட்டு மக்களை கொள்ளையடிச்சு பணம் சேர்த்து வந்தார். இந்த கொள்ளைகள் அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற காட்டில் அந்த வழியாக போகிற பயணிகள் கிட்டத்தான் அதிகமாக நடக்கும். அதனால் ஜனங்கள்லாம் அந்த காட்டு வழியாக போகிறதுக்கே ரொம்ப பயப்பட்டாங்க. ஒரு தடவை ஒரு பண்டிதர் அந்த நாட்டு மன்னன் கிட்ட பரிசுகளெல்லாம் வாங்கி அதை எடுத்துட்டு அந்த காட்டு வழியாக வந்துட்டு இருந்தார். ஜமீன்தாரோட ஆளுக திடீர்னு அவர் மேலே பாஞ்சு அவரை கொன்னுட்டு அவர் கொண்டு வந்த பணத்தை எடுத்துட்டாங்க. அவங்க பண்டிதரோட உடலை புதைச்சிட்டதுனால அந்த பண்டிதரை பற்றின தகவல் வெளியே வரவே இல்லை, யாருக்கும் தெரியலை. சில வருடங்கள் கழிஞ்சுது. அந்த பண்டிதரோட மகன் தன்னோட மகனை படிக்க வைக்கிறதுக்காக அந்த ஜமீன்தாரரோட ஊருக்கே அனுப்புனான். அந்த சின்ன பையனும் தன்னோட ஆசிரியர்கிட்ட நல்லா கல்வி பயின்றான். ஒரு தடவை அந்த சின்ன பையன் காட்டு வழியா அவனோட ஊருக்கு போயிட்டு இருந்தான். அப்ப ஒரு கிழ பிராமண அவனுக்கு முன்னாடி தோன்றி, குழந்தையே, எனக்கு பின்னாலேயே வா, நான் உனக்கு ஒரு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவனை தன் கூட மரங்களுக்கு இடையில அழைச்சிட்டு போனான். அப்படியே கொஞ்சம் தூரம் போனதும் அந்த கிழவன் ஒரு குளத்துல இறங்கி ஒரு சொம்பை எடுத்துட்டு வந்து அந்த சின்ன பையன்கிட்ட கொடுத்து, இங்க பாருப்பா, இதுல நிறைய தங்க நாணயங்கள் இருக்கு, நீ இதை எடுத்துட்டு ஜமீன்தாரோட வீட்டுக்கு போ, அப்ப இருட்டிரும், ஜமீன்தார்கிட்ட அவரோட மாளிகையில ராத்திரியில தங்கறதுக்கு அனுமதி கேளு, அதுக்கப்புறமா இதை பத்திரமா வச்சு உன்னோட ஊருக்கு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போனான். அந்த சின்ன பையனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு கிழவர் தன்னை கூப்பிட்டு தனக்கு எதுக்காக ஒரு சொம்பு நிறைய தங்க நாணயங்களை கொடுக்கணும், அதை எடுத்துட்டு போய் எதுக்காக ஜமீன்தார் வீட்டில் ராத்திரியில தங்கணும், இதுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சான். அந்த சின்ன பையனும் அந்த செம்போடவே ஜமீன்தாருடைய மாளிகைக்கு போய் அன்னைக்கு ராத்திரி அங்க தங்கிட்டு போகிறதுக்கு அனுமதி கேட்டான். ஜமீன்தாரும் அவன்கிட்ட ஒரு சொம்பு இருக்கிறத பார்த்துட்டு அதுல ஏதோ விலை வசந்த பொருள் இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அதனால அவனை ராத்திரியில தன்னோட மாளிகையில தங்குறதுக்கு அனுமதிச்சாரு. ராத்திரியில அந்த சின்ன பையன் நல்லா அசந்து தூங்குறப்ப அந்த சொம்பை அவர் எடுத்து பார்த்தாரு. அது கனமா இருந்துச்சு. அதை சுத்தி கட்டியிருந்த துணியை அவிழ்த்து பார்த்தாரு. அதுல நிறைய தங்க நாணயங்கள் இருந்துச்சு. ஜமீன்தார் என்ன பண்ணினார்னா, அதுல இருந்த தங்க நாணயங்களை எடுத்துட்டு அந்த சொம்பை துணியால கட்டி அந்த சின்ன பையனுக்கு பக்கத்துல வச்சுட்டு போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு அந்த சின்ன பையன் சொம்பை தூக்குனதும் அது கனமா இருக்காம லேசா இருக்கிறத பார்த்துட்டு திடுக்கிட்டான். சொம்ப கட்டின துணியை அவிழ்த்து பார்த்தா உள்ள தங்க நாணயங்கள் இருக்கல. உடனே அவன் ஜமீன்தார் கிட்ட போய், ஐயா, என் சொம்புல இருந்து தங்க நாணயங்களை காணல, யாரோ திருடிட்டாங்க அப்படின்னு முறையிட்டான். அதை கேட்ட ஜமீன்தார் கோபப்பட்டு, அடே, நான் உன்னோட தங்க நாணயங்களை திருடிட்டதா சொல்லறியா, உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவனை ஒரு அறையில அடைச்சிட்டாரு.
ஜமீன்தாரு ஊரில் இருக்கிற பெரிய மனுஷங்களையெல்லாம் கூப்பிட்டு, இந்த பொடி பயலு என்னை திருடன்னு சொல்லறா, இவனை தூக்கில் போட்டா என்ன அப்படின்னு கேட்டார். அந்த பெரிய மனுஷங்களும் ஆஹா அப்படியே செய்யுங்கன்னு சொன்னாங்க. சின்ன பையனை தூக்கிலிட போறதா ஊர் முழுவதும் பறைசாற்றப்பட்டுச்சு. தூக்கு மேடை இருக்கிற மைதானத்துல ஜனங்கள்லாம் கூடிட்டாங்க. அந்த சின்ன பையனும் தூக்கு மேடைக்கு கொண்டு வரப்பட்டான். அப்ப ஜனங்களுக்கு இடையிலிருந்து ஒரு பிராமணர் வந்து ஜமீன்தார்கிட்ட போய், ஆமா இந்த சின்ன பையனை எதுக்காக தூக்கிலிட போறீங்க அப்படின்னு கேட்டாரு. ஜமீன்தாரோ, இதை கேட்க நீ யாரு அப்படின்னு உருமுனாரு. அந்த பிராமணரும், நானா, நான் தான் இவனோட தாத்தா, இவன் என்னோட பேரன்னு சொன்னாரு. ஜமீன்தார் உடனே, ஓ உன் பேரன் எனக்கு திருட்டு பட்டம் கட்டிட்டா, என் மானம் போயிடுச்சு, அதுக்காகத்தான் இந்த தண்டனைன்னு சொன்னாரு. அதை கேட்ட பிராமணர், அப்படின்னா அந்த சின்ன பையன் சொன்னது உண்மையானு கண்டறியலாமே, அவன் சொன்னது உண்மையா இருந்தா உங்களை ஒரு பிரம்ம ராட்சசன் தூக்கி போகலாம் அப்படின்னு பிரமாணம் செய்றீங்களான்னு கேட்டாரு. ஜமீன்தாரும் ஆஹா தாராளமா பிரமாணம் செய்யறேன்னு சொல்லி அப்படியே பிரமாணமும் செஞ்சாரு. மறு நிமிஷமே அந்த பிராமணர் ஜமீன்தாரை தூக்கிட்டு மாயமா மறைஞ்சாரு.